இந்தியா எல்லையை பாதுகாக்க எதிரிகளை அழிப்பதற்காக மிராஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை கட்டார் மற்றும் கிரீஸிடம் இருந்து இந்தியா ஆர்டர் செய்து கூடிய விரைவில் பார்க்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஆன்டி கவுண்டர் ட்ரோன் சிஸ்டத்தை ஆக்சிகர்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான முன்னணி நிறுவனத்திடம் இருந்து இந்தியா ஆர்டர் செய்து வாங்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் மிராஜ் 2000 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை இந்தியா பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஆக்சுவலா அதனுடைய லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆக போற அப்படிங்கிற காரணத்தினால் இந்தியா பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய படையின் பலம் வந்து மினிமம் வந்து 42வது தேவை. பட் இப்பொழுது 31 மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதனுடைய லைஃபும் வந்து முடிய போகுது. அதனால் இந்தியா புதுசா ஒரு போர் விமானத்தை வாங்குவது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அதனுடைய செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய போர் விமானங்கள் இப்பொழுது நிறைய வந்து சோதனையில் இருக்கிற காரணத்தினால் இந்தியா இரண்டாம் தர போர் விமானங்களை வாங்க ஒரு முக்கியமான பிளானை போடுறாங்க. அதற்காக கட்டார் மற்றும் கிரீஸ் இரண்டு முக்கியமான நாடுகளிடம் இருந்து மிராஜ் 2000 வாங்க ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. இதற்காக 500 கோடி செலவில் கிட்டத்தட்ட 18 மிராஜ் 2000 வாங்க இந்தியா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த 18 மிராஜ் 2000 உடன் இந்தியாவுக்காக இன்ஜினும் வந்து அடிஷ்னலாக கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டெஸ்டிங் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருவாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை இந்தியாவுக்கு கொடுக்கும் பொழுது இந்தியா கிட்டத்தட்ட 30% இதை வந்து பயன்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 1500 மணி நேரம் தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல அடிஷ்னலா இன்னொரு இன்ஜின் வேணுனாலோ அல்லது ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுனாலோ இன்னொரு 500 கோடி செலவு பண்ணா இதற்கு கிரீஸ்க்கும் கட்டாரும் கொடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த மிராஜ் 2000 வாங்கும் பொழுது நம்ம மெயின்டெனன்ஸ் பண்றக்கோ அல்லது ட்ரைனிங்கோ எதுவுமே தேவை கிடையாது. ஆக்சுவலா மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிற ஒரு போர் விமானம் காட்டி இங்க இருக்கிற ட்ரைனர்ஸ்க்கு வந்து இது ஒரு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கு மிராஜ் 2000 வந்து 1990லிருந்து நிறைய உதவிகள், கார்கில் போரா இருக்கட்டும் அல்லது பால்கோட்டில் நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளிலும் மிராஜ் 2000 இந்தியாவுக்கு உதவியா இருக்குது. அதே மாதிரியே இப்பொழுதும் இந்தியாவுக்கு நிறைய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா கிரீஸிடம் இருந்து நம்ம ஆர்டர் செய்து வாங்கும் பொழுது கிரீஸ் வந்து ஆல்ரெடி 24 வந்து அவர்கள் மிராஜ் 2000 பயன்படுத்திட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அடிஷ்னலா நமக்கு ஒரு 18 மிராஜ் 2000 கொடுக்க போறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இந்தோனேஷியாவும் கட்டாரும் வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தையில் இதே மாதிரி இரண்டாம் தர போர் விமானங்களை வாங்க அவர்களும் ஆர்வம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட் தான் man portable counter drone system அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை பெங்களூரில் இருக்க ஆக்சிகார்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதனுடைய ஒரு முக்கியமான ஒர்க்கே என்னன்னா ஆன்டி ட்ரோன் சிஸ்டம். அதாவது எதிரி வந்து எத்தனை ட்ரோன் வந்து கொண்டு வந்தாலும் இதன் மூலமாக கண்ட்ரோல் செய்து அழிக்கக்கூடிய வசதி இந்த போர்ட்டபிள் கவுண்டர் ட்ரோன் சிஸ்டத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இந்த எக்யூப்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்றது தான் இதனுடைய முக்கியமான வேலையா இருக்கு. ஆக்சுவலா இந்த எக்யூப்மெண்ட்ல ஒரு முக்கியமான சென்சார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா நம்முடைய ட்ரோன் எது, எதிரியுடைய ட்ரோன் எது, இதை மாதிரி கண்டுபிடிச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் செப்பரேட் பண்ணி நமக்கு கண்ட்ரோல் ஸ்டேஷனுக்கு அனுப்பும். அதன் மூலமா நம்ம எளிதாக வந்து அட்டாக் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா முதன் முறையாக இந்திய ராணுவத்துக்கு ஆக்சிகோட்ஸ் நிறுவனம் இப்பொழுதுதான் டெலிவரி செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் முதற்கட்டமாக 100 கோடிக்கு இந்திய ராணுவத்துக்கு ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இவர்களுடைய பிளான் படி அடுத்த 5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 500 கோடிக்கு வருங்காலத்தில் ஆர்டர் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது man portable counter drone system full and full battery மற்றும் எலக்ட்ரிக்கால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கின்ற காரணத்தினால் வருங்காலத்தில் இது ரொம்ப ரொம்ப ரீசைக்கிளை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஃபாசில் ஃபியூல் என்று சொல்லப்படக்கூடிய கச்சா எண்ணெய் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இது மிகவும் தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சிகார்ட்ஸ் நிறுவனம் 2024க்குள்ள ஃபர்ஸ்ட் டெலிவரியை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இவர்கள் ஆக்சிகோட்ஸ் வந்து விண்வெளியில் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸை இவர்கள் தயாரித்து வருவதாகவும், அதே மாதிரி வெஹிக்கல், சேஃப்டி மெஷர்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி பல்வேறு வகையான பொருட்களை தயாரிக்கும் ஒரு முன்னணி இந்தியாவில் ஒரு முக்கியமான நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.